தமிழரசுக் கட்சியின் பாராளுமன்ற குழு தலைவராக சிவஞானம் ஸ்ரீதரன் தெரிவு. தமிழரசுக் கட்சியின் தேசிய பட்டியல் ஆசனம் சத்தியலிங்கத்திற்கு எம் ஏ சுமந்திரன் அறிவிப்பு. தேசிய மக்கள் சக்தியின் தேசிய பட்டியல் உறுப்பினர்கள் பெயர்கள் வெளியானது. பிளவுபட்ட தமிழர்களாக தொடர்ந்தும் இருக்க விரும்பவில்லை மணிவண்ணன் தெரிவிப்பு. சிவமோகன் வழங்கிய குற்றப்பத்திரிகையை வாங்க மறுத்த சுமந்திரன். ஊழல்வாதிகளுக்கு எதிரான நடவடிக்கை அனுர தரப்பின் முக்கிய அறிவிப்பு. உயர்தர பரீட்சை மேலதிக வகுப்புகளுக்கு பத்தொன்பதாம் தேதி முதல் தடை. அரசின் கொள்கை அறிக்கை சமர்ப்பிக்கும் நேரத்தில் மாற்றம். பத்தாவது பாராளுமன்றத்தின் முதலாவது கூட்டத்தொடரின் ஆரம்பத்தில் அரசாங்கத்தின் கொள்கை பிரகடனம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நவம்பர் இருபத்தோராம் தேதி முற்பகல் பதினொன்று முப்பது மணிக்கு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவினால் பாராளுமன்றத்தில் முன்வைக்கப்படும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. அரசியலமைப்பின் முப்பத்தி மூன்று உறுப்புரையின் பிரகாரம் பாராளுமன்ற கூட்டத்தொடர் ஒன்றின் ஆரம்பத்தில் அரசாங்கத்தின் கொள்கை பிரகடனத்தை பாராளுமன்றத்தில் முன்வைப்பதற்கும் அரசியலமைப்பின் முப்பத்தி மூன்று உறுப்புரையின் பிரகாரம் பாராளுமன்றத்தின் வைபவ ரீதியான அமர்வுகளில் தலைமை தாங்குவதற்கும் ஜனாதிபதிக்கு அதிகாரம் காணப்படுகின்றது. இதன்போது ஜனாதிபதியினால் அவரது அரசாங்கத்தின் எதிர்கால நோக்கு தொடர்பிலான விளக்கமான பகுப்பாய்வு கொள்கை பிரகடனத்தின் ஊடாக பாராளுமன்றத்திற்கும் மக்களுக்கும் முன்வைக்கப்படும். பத்தாவது பாராளுமன்றத்தின் முதலாவது கூட்டத்தொடர் எதிர்வரும் நவம்பர் இருபத்தோராம் தேதி முற்பகல் பத்து மணிக்கு ஆரம்பமாக உள்ளதாக பாராளுமன்ற தொடர்பாடல் பிரிவு குறிப்பிட்டுள்ளது. தமிழரசுக் கட்சியின் பாராளுமன்ற குழு தலைவராக சிவஞானம் ஸ்ரீதரன் தெரிவு செய்யப்பட்டார். தமிழரசுக் கட்சியின் அரசியல் குழு கூட்டம் வவுனியா ஈரற்பெரிய குளத்தில் அமைந்துள்ள தனியார் விருந்தினர் விடுதியில் இன்று காலை இடம்பெற்றது. இதன்போது குறித்த தீர்மானம் எடுக்கப்பட்டுள்ளது. தமிழரசுக் கட்சியின் தேசிய பட்டியல் ஆசனத்தை சத்தியலிங்கத்திற்கு வழங்க கட்சியின் அரசியல் குழு தீர்மானித்துள்ளதாக முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் எம் ஏ சுமந்திரன் தெரிவித்தார். தமிழரசுக் கட்சியின் அரசியல் குழு கூட்டம் வவுனியா ஈரப்பெரிய குளத்தில் அமைந்துள்ள தனியார் விருந்தினர் விடுதியில் இன்று காலை இடம்பெற்றது. இதன்போது கடந்த தேர்தலில் தமிழரசுக் கட்சிக்கு கிடைத்த ஒரு தேசிய பட்டியல் ஆசனத்தை வழங்கும் விடயம் தொடர்பாக நீண்ட விவாதங்கள் இடம்பெற்றது. விவாதங்களின் பின்னர் குறித்த தேசிய பட்டியல் ஆசனத்தை ஏற்கனவே வன்னி தேர்தல் மாவட்டத்தில் போட்டியிட்டு தோல்வியடைந்த சத்தியலிங்கத்திற்கு வழங்குவதற்கு அரசியல் குழுவால் தீர்மானிக்கப்பட்டுள்ளது. மேற்குறித்த தீர்மானம் இவ்வாறு எடுக்கப்பட்டதாக யாழ் மாவட்ட முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் எம் ஏ சுமந்திரன் ஊடகங்களுக்கு தெரிவித்திருந்தார்.
எனக்கு மேலே பாரிய பொறுப்பு ஒன்று சுமத்தப்பட்டிருக்கின்றது நான் உணர்றேன். நான் மாகாண சபையிலிருந்து பல விடயங்களை செய்திருக்கிறேன், நிறைய அபிவிருத்தி பணிகளை செய்திருக்கிறேன், அரசியல் ரீதியாக ரீதியாகவும் செயற்பட்டிருக்கிறேன். இருந்தபோதும் ஏதோ ஒரு காரணத்துக்காக மக்கள் என்ன நிராகரித்தவர்கள். அதுக்கு நிறைய காரணங்கள் இருக்குது. என் மீது மாகாண சபையில் சுமத்தப்பட்ட குற்றச்சாட்டு அது பொய்யென்று நிரூபிக்கப்பட்ட பிறகும் எங்களோட அந்த குற்றச்சாட்டை முன்வச்சு ஒவ்வொரு தேர்தலையும் எனக்கு எதிரான பிரச்சாரங்களை எதிர்கட்சிகள் அல்லது போட்டியாளர்கள் செய்து வந்ததும் இந்த தோல்விக்கு ஒரு முக்கியமான காரணம். ஆனபடியினால இந்த பதவி என்றது எனக்கு இந்த பதவி கட்டாயம், இது வாழ்க்கை அல்லது என்னுடைய தொழில் அரசியல் இல்லை. நான் ஒரு ப்ரொஃபஷனல், நான் ஒரு டாக்டர். நான் மாகாண சபைக்கு பிறகும் பல்கலைக்கழகத்தில் வவுனியா பல்கலைக்கழகத்தில் வேலை செய்த நான். இந்த கட்சி இந்த பொறுப்பை எனக்கு தராவிட்டால் மீண்டும் நான் ஒரு அரச உத்தியோகத்தராக நான் போகிற எண்ணத்தில் தான் இருந்தேன். நான் இருந்தாலும் கட்சி வவுனியா அல்லது வன்னி தேர்தல் தொகுதியில் ஒரு செயற்படக்கூடிய ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் இந்த தேவையை அறிந்து, ஏனென்றால் எங்களோட வன்னி தேர்தல் தொகுதி எங்களோட இனப்பெரம்பலை மாற்றுகின்ற திட்டமிட்ட செயற்பாடு அல்லது திட்டமிட்ட இன அழிப்பு நடக்கிற ஒரு மாவட்டம். அதே நேரத்தில் எங்களுடைய அரசு திணைக்களங்கள் கூட மக்களுடைய நிலத்தை அபகரிக்கிற பிரச்சனைகள், ஏராளமான பிரச்சனைகள் இந்த மாவட்டம் இதை ஒரு குறிப்பிட்ட காலத்தில் மீண்டும் ஒரு மற்றும் ஒரு அம்பாறையாக மாற்றக்கூடிய ஒரு சூழல் திட்டமிட்ட வகையில் இங்கு நடைபெற்று கொண்டிருக்கிறது. அதை உணர்ந்து இலங்கை தமிழரசு கட்சி இந்த தேசிய பட்டியலை வவுனியா மாவட்டத்திற்கு அல்லது வன்னி தேர்தல் தொகுதிக்கு தந்திருக்கிறது. அந்த என் மீது கட்சி வைத்த நம்பிக்கையை முழுமையாக ஏற்று கட்சிக்கும் இந்த வன்னி தேர்தல் தொகுதியில் உள்ள மக்களுக்கும் இனி வருகின்ற ஐந்து வருடங்களும் முழுமையான இந்த சேவையை நான் அர்ப்பணிப்போடு செய்வேன் என்றதை இந்த நேரத்தில் நான் உறுதியாக கூறிக்கொள்கிறேன். மீண்டும் எனக்கு வாக்களித்த மக்களுக்கும் வாக்களிக்காத மக்களுக்கும் அதே நேரத்தில் என்னுடைய என்னை ஒரு இந்த வேலையை செய்யக்கூடியவன் என்ற ஒரு கணிப்பை ஏற்படுத்தி கட்சி இந்த முடிவை பாரிய பொறுப்பொன்றை எனக்கு தந்துறதுக்கு தந்ததுக்கு கட்சிக்கும் கட்சியில் இருக்கிற அனைத்து செயற்பாட்டாளர்களுக்கும் நான் நன்றி இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். எதிர்வருகின்ற ஐந்து வருடங்களிலே சத்தியலிங்கம் ஒரு எம்பியாக எப்படி செயற்படுவார்கள் என்பதை மக்களும் நீங்களும் நிச்சயமாக காணுவீர்கள்.
வவுனியாவில் தமிழரசுக் கட்சியின் செயலாளர் சத்தியலிங்கம் மீது முன்வைக்கப்பட்டுள்ள குற்றப்பத்திரிகையின் பிரதியை முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் சிவமோகன் வழங்க முற்பட்ட போது அதனை சுமந்திரன் வாங்க மறுத்தார். கட்சியின் செயலாளரின் பொறுப்பற்ற தான் தோன்றித்தனமான செயற்பாடுகளால் கட்சியின் கூட்டு பொறுப்பு உருக்குலைக்கப்பட்டுள்ளதாகவும் அதனை விசாரணை செய்யுமாறு கோரி முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் சிவமோகனால் கட்சியின் பதில் செயலாளருக்கு எதிராக குற்றப்பத்திரிகை ஒன்று தாக்கல் செய்யப்பட்டது. குறித்த குற்றப்பத்திரிகையின் பிரதியை இன்றைய கூட்டத்திற்கு வருகை தந்த அனைவருக்கும் சிவமோகன் வழங்கியிருந்தார். இந்நிலையில் சுமந்திரனுக்கும் அதனை வழங்க முற்பட்ட போது அவர் அதனை பெற்றுக்கொள்ள மறுத்துவிட்டு சென்றார். குறித்த குற்றப்பத்திரிகையில் கட்சி மாநாட்டுக்கு முன்னர் ஆலோசனை கூட்டம் நடாத்தாமை, சுகயீனம் என கூறி பொதுக்குழு கூட்டத்திற்கு வராமை, யாப்பிற்கு முரணாக தேர்தல் நியமன குழுவை நியமித்தமை, கட்சி உருக்குலைய காரணமாக இருந்தமை, முல்லைத்தீவு மாவட்ட குழுவின் ஆலோசனையின்றி தேர்தல் நியமனங்களை வழங்கியமை போன்ற குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்பட்டுள்ளது. இதேவேளை இது தொடர்பாக கருத்து தெரிவித்த சிவமோகன், தோற்றவர்கள் பாராளுமன்ற தேர்தல் கேட்கக்கூடாது என்று சொன்னவர் யார்? அப்படியொரு முடிவு கட்சி எடுக்கவில்லை. கட்சி எடுக்காத முடிவை கட்சியின் பேச்சாளர் என்ற போர்வையில் உட்புகுத்தக்கூடாது. முஸ்லிம்களை புலிகள் இன சுத்திகரிப்பு செய்தார்கள் என்ற அவரது கருத்து தமிழரசு கட்சிக்கு பெரும் பின்னடைவை ஏற்படுத்தியது. அது கட்சி எடுத்த முடிவா? இல்லையே. போரை நீங்கள் ஏற்கவில்லை. நீங்கள் கொழும்பில் இருந்தீர்கள், நாங்கள் இந்த மண்ணில் இருந்தோம். அதை ஏற்பதா இல்லையா என்று நாங்களே தீர்மானிக்க வேண்டும். அதை நீங்கள் சொல்ல தேவையில்லை. தோற்றவர்கள் கேட்கக்கூடாது என்று கூறிவிட்டு தேசிய பட்டியல் கொடுப்பதற்கு இனி இங்கு போராட்டம் நடக்கும், நான் எடுக்க மாட்டேன் என்று சொல்லி அவரும் நீங்கள் எடுங்கோ என்று எங்கடாக்கள் சொல்லி சில நேரம் கொடுக்கப்படலாம், அது பிழை. படுதோல்வியடைந்த சுமந்திரன் மற்றும் தமிழரசு கட்சியை உருக்குலைத்த சத்தியலிங்கம் ஆகியோர் தாங்களாகவே பதவிகளிலிருந்து விலகிக் கொள்ள வேண்டும். தேசிய பட்டியல் ஆசனத்தை வன்னிக்கு கொடுக்க வேண்டும் என்றால் அது இரண்டாவது விருப்பு வாக்கை எடுத்தவருக்கே கொடுக்க வேண்டும் என்றார். தேசிய மக்கள் சக்தியின் தேசிய பட்டியல் உறுப்பினர்களின் பெயர்கள் வெளியிடப்பட்டுள்ளன. அதன் அடிப்படையில் பிமல் நிரோஷன் ரத்நாயக்க, கலாநிதி அனுர கருணாதிலக, பேராசிரியர் உபாலி பன்னிலகே, எரங்க உதேஷ் வீரரத்ன, அருண ஜெயசேகர, கலாநிதி ஹர்ஷன சூரிய பெரும, ஜனித ருவன் கொடித்துவக்கு, புனிஜஸ்ரீ குமார ஜெயக்கொடி, ராமலிங்கம் சந்திரசேகரன், வைத்தியர் நஜித் இந்திக, சுகத் திலகரத்ன, லக்மாலி காஞ்சனா ஹேமச்சந்திர, சுனில் குமாரகமகே, காமினி ரத்நாயக்க, பேராசிரியர் ருவன் சமிந்த ரணசிங்க, சுகத் வசந்தடி சில்வா, அபூபக்கர் ஆதம் பாபா, ரத்நாயக ஹெட்டியே, உபாலி சமரசிங்க ஆகியோர் அடங்குவர். தமிழர் தரப்புகள் ஒன்றிணைய வேண்டும். அதேவேளை நாடாளுமன்ற தேர்தலில் வெற்றி பெற்ற தமிழ் தரப்புகளும் ஒன்றிணைந்து செயற்பட வேண்டும் என சட்டத்தரணி வி மணிவண்ணன் தெரிவித்துள்ளார். யாழ் ஊடக அமையத்தில் இன்று நடைபெற்ற ஊடக சந்திப்பின் போதே அவ்வாறு தெரிவித்தார். மேலும் தெரிவிக்கையில், இடதுசாரிகளுக்கென பண்பியல்பு இருக்கிறது. அவர்கள் தமக்கு ஏற்றவாறு சட்டங்களை மாற்றி தமது ஆட்சியை தக்க வைத்துக் கொண்டிருப்பார்கள். இதனை உணர்ந்து கொண்டு தமிழர் தரப்பு ஒற்றுமைப்பட வேண்டும். வடக்கையும் கிழக்கையும் பறிகொடுத்துவிட்டு எங்கள் மீது திணிக்கப்பட போகும் தீர்வுகளை ஏற்றுக்கொள்ள வேண்டிய நிலை ஏற்பட போகும் என்பதை உணர்ந்து கொண்டும் உள்ளூராட்சி தேர்தல் மற்றும் மாகாண சபை தேர்தல்களில் அவற்றின் தமிழர் தரப்பு பறிகொடுக்க வேண்டிய நிலைமையும் ஏற்படும். இதனை உணர்ந்து தமிழர் தரப்புகள் ஒற்றுமைப்பட வேண்டும். இதனை நாம் அழைப்பாக கூட விடுகின்றோம். தேர்தலில் தோற்று போனவன் என இதனை பலர் எள்ளி நகையாடலாம். அவ்வாறு இல்லாமல் தமிழ் தலைமைகள் ஒன்றுபட வேண்டிய கட்டாயம் ஏற்பட்டுள்ளது. பிளவுபட்டுள்ள தமிழர்களாக தொடர்ந்தும் இருக்க வேண்டும் என விரும்பவில்லை. கூட்டு இப்படித்தான் இருக்க வேண்டும் என கூறவில்லை. ஆசன மோதல்களை கைவிட்டு தமிழ் தரப்பு ஒன்றிணைய வேண்டும். தேசிய மக்கள் சக்தி வாக்களித்து விட்டார்கள் என தமிழ் வாக்காளர்களை மலினப்படுத்த விரும்பவில்லை. நாடாளுமன்ற தேர்தலில் வெற்றி பெற்றவர்களும் ஒன்றிணைந்து செயற்பட வேண்டும். பொது கட்டமைப்பின் உடைவுக்கு பொது அமைப்புகள் தான் பொறுப்பேற்க வேண்டும். அவர்கள்தான் உடைந்தார்கள். அதனைத் தொடர்ந்து கட்சி தலைவர்களின் ஈகோ மற்றும் ஆசன பங்கீடும் காரணமாக அமைந்திருந்தது என மேலும் தெரிவித்தார்.
காபோது உயர்தர பரீட்சைக்கான மேலதிக வகுப்புகள் மற்றும் செயலமர்வுகள் எதிர்வரும் பத்தொன்பதாம் தேதி நள்ளிரவுக்கு முன்னர் நிறைவு செய்யப்பட வேண்டும் என பரீட்சைகள் திணைக்களம் தெரிவித்துள்ளது. இந்த ஆலோசனைகளை பின்பற்றாதவர்களுக்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என பரீட்சைகள் திணைக்களம் எச்சரித்துள்ளது. இதனிடையே பரீட்சை காலப்பகுதியில் கண்காணிப்பு நடவடிக்கைகள் தீவிரப்படுத்தப்பட்டுள்ளதாக பரீட்சைகள் திணைக்களம் குறிப்பிட்டுள்ளது. கடந்த காலங்களில் பரீட்சைகள் தொடர்பாக ஏற்பட்ட சிக்கல்களை கருத்தில் கொண்டு இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக திணைக்களம் அறிவித்துள்ளது. பரீட்சை திணைக்கள அதிகாரிகளுக்கு மேலதிகமாக மாகாண மற்றும் பிராந்திய அலுவலகங்களின் அதிகாரிகளும் கண்காணிப்பு நடவடிக்கையில் ஈடுபடுத்தப்பட உள்ளதாக பரீட்சைகள் திணைக்களம் குறிப்பிட்டுள்ளது. உயர்தர பரீட்சை எதிர்வரும் இருபத்தைந்தாம் தேதி முதல் டிசம்பர் இருபதாம் தேதி வரை நடைபெறவுள்ளதுடன் இரண்டாயிரத்து முன்னூற்று பனிரெண்டு பரீட்சை நிலையங்களுடன் முன்னூற்று பத்தொன்பது தொடர்பாடல் மையங்களும் பரீட்சைக்காக ஸ்தாபிக்கப்பட உள்ளன. இந்த வருடம் உயர்தர பரீட்சைக்கு மூன்று லட்சத்து முப்பத்தி மூவாயிரத்து நூற்று எண்பத்தி ஐந்து மாணவர்கள் தோற்றவுள்ளனர். அவர்களுள் இரண்டு லட்சத்து ஐம்பத்தி மூவாயிரத்து முன்னூற்று தொன்னூறு பாடசாலை பரீட்சார்த்திகளும் எழுபத்தி ஒன்பதாயிரத்து எழுநூற்று தொன்னூற்றி ஐந்து தனியார் பரீட்சார்த்திகளும் பரீட்சைக்கு தோற்றவுள்ளனர். இலங்கைக்கு ஊழலற்ற வன்முறைகளற்ற ஒரு நிலை வேண்டும் என்பதை மட்டக்களப்பு மாவட்ட மக்களின் வாக்களிப்புகள் மிக தெளிவாக தெரியப்படுத்தியுள்ளதாக மட்டக்களப்பு மாவட்டத்தில் இலங்கை தமிழரசுக் கட்சியின் சார்பில் தெரிவாகியுள்ள டாக்டர் இ ஸ்ரீநாத் தெரிவித்தார். இன்று மட்டக்களப்பு செங்கலடியில் நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பின் போதே அவர் இதனை தெரிவித்தார். இதன்போது கருத்து தெரிவித்த அவர், மட்டக்களப்பு மாவட்டத்தில் தமிழ் தேசியத்தினை நேசித்து தமிழரசு கட்சிக்கும் எனக்கும் வாக்களித்த அனைத்து தமிழ் மக்களுக்கும் நன்றியை தெரிவிப்பதுடன் இலங்கை முழுவதுமே மாற்றம் என்ற அரசியல் புயல் வீசிக்கொண்டிருக்கின்ற போது அந்த மாற்றத்தினை தமிழ் தேசியத்தின் ஊடாக வழங்க முடியும் என்ற நம்பிக்கையினை மக்கள் எம்மீது கொண்டிருக்கின்றார்கள். அந்த வகையில் முழு இலங்கைக்கும் மட்டக்களப்பு மாவட்ட தமிழ் மக்கள் ஊழலற்ற வன்முறையற்ற நிலை வேண்டும் என்பதை தெளிவாக தெரியப்படுத்தியுள்ளனர். கடந்த காலத்தில் நடைபெற்ற வன்முறை ஊழல்களை மக்கள் முழுமையாக நிராகரித்துள்ளார்கள். அத்துடன் இணைந்ததாக தமிழர்களின் அபிலாஷைகள் தெளிவாக வெளிப்படுத்தப்பட்டுள்ளது என்று கூறினார். ஊழல் குற்றச்சாட்டுகளுக்குள்ளானவர்களுக்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என்று தேசிய மக்கள் சக்தி நிறைவேற்றுக் குழு உறுப்பினர் வசந்த சமரசிங்க தெரிவித்துள்ளார். அனுராதபுரத்தில் வைத்து ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டார். தொடர்ந்தும் தெரிவிக்கையில், ஊழல் குற்றங்கள் தொடர்பில் தற்போதுள்ள சட்டங்கள் போதுமானதாக இல்லாவிட்டால் புதிய சட்டங்கள் தயாரிக்கப்பட்டு நாடாளுமன்றத்தில் நடைமுறைப்படுத்தப்படும் என அவர் சுட்டிக்காட்டினார். சர்வஜன அதிகாரம் கட்சிக்கு கிடைக்கப்பெற்ற தேசிய பட்டியல் உறுப்பினர் பதவிக்கு கட்சியின் தலைவர் தொழிலதிபர் திலித் ஜெயவீர நியமிக்கப்பட்டுள்ளார். இதனை சர்வஜன அதிகார உயர்பீட குழு தீர்மானித்துள்ளதுடன் அது தொடர்பான தீர்மானத்தை தேர்தல் ஆணைக்குழுவிற்கு இன்று அறிவித்துள்ளது. தேர்தல் முடிவுகளை சவாலாக ஏற்று முன்னோக்கி செல்வோம் என ஈழ மக்கள் ஜனநாயக கட்சியின் உறுப்பினர்களுக்கு செயலாளர் நாயகம் டக்ளஸ் தேவானந்தா நம்பிக்கை ஊட்டியுள்ளார். நடந்து முடிந்த தேர்தல் முடிவுகள் இ பி டி பி கட்சியின் அடுத்த கட்ட நகர்விற்கு சிறந்த வலுவூட்டலை தந்துள்ளது என தெரிவித்துள்ளவர், தேசிய நல்லிணக்கம் குறித்து தெளிவூட்டல் மக்களுக்கு சரிவர வழங்கப்படாமையும் எமது கட்சிக்கு எதிராக திட்டமிட்டு பரப்பப்பட்ட அவதூறுகளுமே பின்னடைவிற்கு காரணம் என தெரிவித்தார்.
அத்துடன் இந்த தேர்தலில் ஏற்பட்ட பின்னடைவிற்கான காரணங்களை கட்சி செயற்பாட்டாளர்கள் ஒவ்வொருவரும் விமர்சனம் சுய விமர்சனம் செய்து திருத்திக் கொள்வதன் மூலம் எதிர்காலத்தை நோக்கி இன்னமும் வலிமையுடன் பயணிக்க தயாராக வேண்டும் என தெரிவித்துள்ளார். மன வலிமையோடு எமக்கு வாக்களித்த மக்களுக்கும் வாக்களிக்க நினைத்திருந்த மக்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்வதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். தேர்தலுக்கு முன்னர் இ பி டி பிக்கு எதிராக முன்னெடுக்கப்பட்ட பிரச்சாரங்களுக்கு அப்பால் தேர்தலுக்கு பின்னரும் வெளியாகின்ற காழ்ப்புணர்வு மற்றும் போலி பிரச்சாரங்கள் குறித்த உண்மைகளை நாடளாவிய ரீதியில் தெளிவுபடுத்த வேண்டிய கட்டாய கடமை கட்சியின் செயற்பாட்டாளர்களுக்கு இருப்பதாகவும் வலியுறுத்தினார். அலைகள் அடித்தாலும் கார்முகில்கள் சூழ்ந்தாலும் எமது கடும் பயணம் ஒருபோதும் நிற்பதில்லை என்றும் எந்த பின்னடைவுகளும் ஓரடி பின்னால் ஈரடி முன்னால் இருக்கும் எனவும் தெரிவித்துள்ளார். வெளிநாட்டில் தயாரிக்கப்பட்ட மைக்ரோ ரக கைத்துப்பாக்கியுடன் சந்தேக நபர் கைது செய்யப்பட்டுள்ளார். போலீஸ் விசேட அதிரடிப்படையினர் இங்கினியாகல போலீஸ் பிரிவுக்குட்பட்ட பகுதியில் மேற்கொண்ட சுற்றி வளைப்பின் போதே குறித்த சந்தேக நபர் கைது செய்யப்பட்டுள்ளதுடன் சந்தேக நபரிடமிருந்து வெளிநாட்டில் தயாரிக்கப்பட்ட மைக்ரோ ரக கைத்துப்பாக்கி கைத்துப்பாக்கி பயன்படுத்திய நூற்று எண்பத்தி ஒரு தோட்டாக்களும் போலீஸ் விசேட அதிரடிப்படையினரால் கைப்பற்றப்பட்டுள்ளன. இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு ஜூன் மாதம் முதல் இதுவரையான காலப்பகுதிக்குள் போலீஸ் விசேட அதிரடிப்படையினரால் வெளிநாடுகளில் தயாரிக்கப்பட்ட எழுபத்தி ஏழு கைத்துப்பாக்கிகள் கைப்பற்றப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். சர்வதேச நாணய நிதியத்தின் பிரதிநிதிகள் குழு இன்று நாட்டிற்கு வருகை தந்துள்ளது. இலங்கை தொடர்பான மூன்றாவது மீளாய்வு நடவடிக்கைகளுக்காகவே இந்த குழு வருகை தந்துள்ளதாக நிதியமைச்சு தெரிவித்துள்ளது. பிரதிநிதிகள் குழு ஜனாதிபதி, அமைச்சின் அதிகாரிகள் மற்றும் வங்கி உத்தியோகத்தர்களை சந்திக்க உள்ளதாக நிதியமைச்சு கூறியுள்ளது. எதிர்வரும் வெள்ளிக்கிழமை மூன்றாவது மீளாய்வின் ஆரம்பகட்ட நடவடிக்கைகளை நிறைவு செய்வதற்கு சர்வதேச நாணய நிதியத்தின் பிரதிநிதிகள் குழு நடவடிக்கை எடுக்கும் என நிதியமைச்சு குறிப்பிட்டுள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு பாராளுமன்ற தேர்தல் அமைதியாகவும் நியாயமாகவும் நடைபெற்று முடிந்ததாக சர்வதேச தேர்தல் கண்காணிப்பாளர்கள் தெரிவித்துள்ளனர். பாராளுமன்ற தேர்தல் தொடர்பான தமது இறுதி அறிக்கையை சமர்ப்பித்து சர்வதேச தேர்தல் கண்காணிப்பாளர்கள் இதனை குறிப்பிட்டுள்ளனர். தேர்தல்கள் ஆணைக்குழுவின் அழைப்பிற்கிணங்க நாட்டிற்கு வருகை தந்த பத்து பேர் அடங்கிய தேர்தல் கண்காணிப்பாளர்கள் குழுவினால் குறித்த இறுதி அறிக்கை வழங்கப்பட்டுள்ளது. தேர்தல் வெளிப்படை தன்மையுடன் நடைபெற்றதாக அந்த அறிக்கையில் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளதாக தேர்தல் ஆணைக்குழுவின் தவிசாளர் R M A L Ratnayake குறிப்பிட்டார். யுஎன்எஃப்எல் மற்றும் ஐரோப்பிய ஒன்றிய தேர்தல் கண்காணிப்பு அதிகாரிகளின் இறுதி அறிக்கைகள் நாளை தேர்தல் ஆணைக்குழுவிடம் கையளிக்கப்பட உள்ளன. பத்தாயிரத்திற்கு மேற்பட்ட உள்நாட்டு மற்றும் வெளிநாட்டு தேர்தல் கண்காணிப்பாளர்கள் இம்முறை பாராளுமன்ற தேர்தலை கண்காணிக்கும் பணிகளில் ஈடுபட்டிருந்தனர். அவர்களில் நாற்பத்தி மூன்று வெளிநாட்டு கண்காணிப்பாளர்களும் உள்ளடக்கப்பட்டிருந்தனர். ஐரோப்பிய ஒன்றியத்தின் தேர்தல் கண்காணிப்பாளர்கள் மூன்று பேரும் யுஎன்எஃப்எல் கண்காணிப்பு அமைப்பிலிருந்து முப்பது பேரும் நாட்டிற்கு வருகை தந்திருந்தனர். அண்டை நாடுகளிலிருந்து பத்து தேர்தல் கண்காணிப்பாளர்கள் நாட்டுக்கு வருகை தந்திருந்தனர். பத்து அமைப்புகளை பிரதிநிதித்துவப்படுத்தி சுமார் பத்தாயிரம் உள்ளூர் கண்காணிப்பாளர்கள் தேர்தல் கண்காணிப்பு பணிகளில் பங்கேற்றிருந்தனர். சுதந்திரமானதும் நீதியானதுமான தேர்தலுக்கான மக்கள் அமைப்பு எனப்படும் பெப்ரல் அமைப்பின் சார்பில் ஐந்தாயிரம் தேர்தல் கண்காணிப்பாளர்கள் கடமைகளில் ஈடுபடுத்தப்பட்டிருந்தனர். நடமாடும் தேர்தல் கண்காணிப்பு நடவடிக்கைகளுக்காக எட்டு அமைப்புகளுக்கு அனுமதி வழங்கப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது.